ஆசிரியர் மாணவர் உறவு அப்படிங்கிறது ஒரு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு புனிதமான உணர்வு அப்படின்னு சொல்லலாம். அந்த காலத்தில் குரு சீடர், அதாவது எந்த காலத்துலேயுமே ஒரு கலைகளையோ இல்லை கல்வியையோ கற்பதற்கு வந்து ஒரு அரசனாக இருந்தாலும் அவர் தனது மகனோ மகளுக்கோ வந்து ஒரு குருவை நியமித்து அவங்களோட கண்ட்ரோலில் தான் விட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் ஆசிரியரும். காலங்கள் மாறினாலும் என்னதான் தொழில்நுட்பம் வளர்ந்தாலும் ஆசிரியர் ஆசிரியர் தான். ஆசிரியர் வந்து இரண்டாம் பெற்றோர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து மேல் டீச்சர்ஸாக இருந்தாலும் ஃபீமேல் டீச்சர்ஸாக இருந்தாலும் தங்கக்கிட்ட படிக்கக்கூடிய குழந்தைகள் தேர்வு எழுதும் பொழுது அவங்களோட குழந்தைகள் தேர்வு எழுதுறதை விட அதிக அக்கறையும் ஆர்வமும் வந்து கொண்டிருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து அவங்களோட டீச்சர்ஸோட பேச்சை வந்து கேளுங்க. அவங்க வந்து கோவமாக சொல்கிறாங்க, சில சமயம் வந்து கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சில விஷயத்தை வச்சு அவங்க மேலே நீங்கள் வெறுப்பை காட்ட வேண்டாம். அந்த டீச்சர்ஸ் என்ன பண்ணினாலும் உங்களுடைய நலனுக்கு தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் வந்து அந்த ஆசிரியர்களை அணுகி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க. இல்லைன்னா அவங்கக்கிட்ட ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. அவங்க வந்து உங்களுக்காக தான் வந்து உழைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்புங்க. ஸோ அந்த டீச்சர்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ், பேரண்ட்ஸோட பிளெஸ்ஸிங்ஸு, கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும். ஒரு தேர்வு அப்படிங்கிறது வந்து அறிவு சம்மந்தப்பட்டவை அப்படின்னாலும் அந்த அறிவையும் தாண்டி உங்களுடைய உடல் நலமும் மனநலமும் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் மனசில் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. மற்ற ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறத கேட்டு கடைசி நிமிஷத்தில் நீங்கள் டென்ஷன் ஆகக்கூடாது. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நேர்மையான முறையில் நீங்கள் எழுதுனீங்கனாவே நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். ஸோ உடல் ஆரோக்கியம் இருக்கக்கூடிய கிளைமேட்டுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு சரியான ஃபுட்டு எடுத்துக்கோங்க, நிறையா வாட்டர் எடுத்துக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. உங்களோட டீச்சர்ஸ் சொல்கிறத வந்து கேளுங்க. பதட்டம் இல்லாமல் தேர்வு எழுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில் இருக்குது. இந்த படிப்பு அப்படிங்கிறது இறைவனும் பேரண்ட்ஸும் வந்து உங்களுக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னு நினச்சிக்கோங்க. நிறைய குழந்தைங்க வந்து படிக்காமல் வேலை செஞ்சிட்ருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி தேர்வு எழுதுங்க. ஸோ தேர்வு எழுதுகிற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும்.